மானுவல் மோசஸ் உலகில் ஜோத வாஸ்து கன்சர்ட் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனர்களாலே அவன் தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற அந்த மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோடு இந்த நிகழ்வை தொடங்கும் என்னென்னக்க புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம் ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா காலபோஷ தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுவார் ஸோ அப்போது எப்போ எப்படிலாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகன சூரியன்றதுனால அந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்கள் அலகை வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேய்பிரையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்யும் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்ட இருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமையை நிறந்ததான் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க மனம் கெடும்பது ஐந்தாம் பாகம் என்று கெட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சர்க்கள்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம்னு சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம யமதீபம் எத்துவோம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி பலமாக்கி செழுப்பாகும்போது நம்ம பூர்வ புண்ணியம் சாணம் வலுப்பெறும் அதன் மூலிமா நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டுனாவே திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாள் பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பறக்கிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்வதுனா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம் கடகராசி கடகராசி பார்த்தீங்கன்னு வச்சிக்கலாம் இந்த கடகராசிக்கு எப்போதும் பார்த்தீங்கன்னா நண்பனே எதிரி ஆவான் எதிரியே நண்பன் ஆவான் இதுதான் இவங்களோட வாழ்க்கையில் எழுதப்படாத ஒரு விதினா இதுதான் ஏன்னா இவங்க நம்பி செய்யும் போது இவங்க ஏதோ ஒரு விதத்தில் சூழ்நிலைகளால் எங்கேயோ ஒரு இடத்துல ஏமாற்றப்படுவோம் அதனால் என்னென்ன ரொம்ப நெருங்கிய உறவுகள் ஏதோ ஒரு விதத்தினால இவங்களுக்கு பிரச்சனைகளை வந்து அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு ராசி பார்த்தீங்கன்னா கடகராசியாக இருக்குது அதே போல் எனக்கு கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் க்ள பண்ணி அப்படியே நிகம் சதயமாக இருந்த உறவு கூட ஒரு சின்ன புரிந்துணர்வு இல்லாமல் ஏதோ ஒரு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இல்லை குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்தில் சின்ன பிரிவினை எல்லாமே ஏற்படும் இப்படி உள்ள கடகராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரி நற்பலன்கள் கிடைக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம் கடகராசிக்கு ராசி அதிபர் சந்திர பகவானா இருக்கிறதால மிகவும் வேகமாக பயணிக்கக்கூடிய கிரகம் அதனால என்னென்னக்க எல்லா விதத்திலும் மிகுந்த அவசரம் இருக்கும் ஒரு விஷயத்துக்கு ஏன்னா கடகராசிக்கார்கிட்ட ஒரு விஷய வேலையை சொல்லிட்டீங்கன்னா போதும் எல்லுன்னா அப்படி எண்ணெயாக வந்து நிற்பாங்கன்னு சொல்லுவாங்களே அது தான் இருப்பாங்க அந்த விஷயத்த சொன்ன அடுத்த நிமிடமே அதுக்கான வேலையை டக்கு டக்கு டக்குடன்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ண எப்போ எப்போ எப்போன்னு சொல்லியிருப்பான் ஆனால் இவங்களுக்கு வேலையை கொடுத்தவங்க பார்த்தீங்களா அவங்கள திருப்பி பதிலே சொல்ல மாட்டாங்க சொல்கிறான்ப்பா பண்ணலாம் அப்படின்னு இருப்பான் ஆனால் இவங்க என்னன்னாக்கா அப்படியே எல்னா என்னையா அப்படி நின்று பக்கா ரெடியாக இருப்பான் எல்லா விதத்திலையும் தன்னை தயார் படுத்துவதில் மிகுந்த முனைப்பு கட்டுவான் அதே போல என்னன்னாக்கா இவங்களோட பேச்சு எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேச்சுல வந்து ஒரு கம்பீர தோன் தோரணம் ஒரு கம்பீர தன்மை என்பது இருக்கும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய புதிய அரசியல் அரசு சார்ந்த விஷயங்கள் இருக்கும் குறிப்பா அரசியல்வாதிகளாக இருந்தாங்கன்னு வச்சுக்கங்களேன் அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான ஒரு எதிர்காலம் ஆனால் என்னென்னாக்கா நீங்கள் பேசும்போது அந்த புள்ளி விவரத்தில் வந்து சரியாக பேசணும் அரசியல்வாதிகள் பேசும்போது கடகராசியில் அரசியல்வாதி பேசும்போது புள்ளி விவரத்தை தப்பாக சொல்லிட்டு அசிங்கப்படுவாங்க ஸோ அதனால் கடகராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருந்தீங்கன்னா பேசும்போது புள்ளி விவரங்களை சரியாக பேசுங்க இல்லைன்னா பேசாதுங்க ஏன்னு வச்சிங்களேன் நீங்கள் சரியாக பேசுகிறேன்னு பேசின விஷயமே உங்களுக்கு ஒரு சிறிய விரயத்தை ஏற்படுத்தும் தேவையற்ற சில பேர் கோர்ட்டு பிரச்சனை கூட போயிடும் ஸோ அதனால் கடகராசியாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கும் மேலும் என்னென்னாக்கா நீங்கள் எடுத்த முயற்சிகள் ஏதோ நிலம் சார்ந்த விஷயம் ஏதோ முயற்சிகள் நிறைய எடுப்பாங்க கடகராசிக்கார்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டு வந்து அவங்கள அப்படியே துரத்துக்கிட்டே இருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் இவங்க பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட் துறையில் போயிடுவாங்க நிலம் சார்ந்த விஷயம் பண்ணை வீடு இந்த மாதிரி அமைப்பதில் வந்து போயிடுவோம் அதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய இந்த காலத்தில் கவர்மெண்ட்டோடைய ஒத்துழைப்பு கிடைக்கும் அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு அப்ரூவல் வராமல் இருக்கும் பெண்டிங் இருந்திருக்கும் இந்த காலத்தில் அப்ரூவல் அந்த மாதிரியான விஷயங்கள் அரசு சார்ந்த விஷயம் ரொம்ப சாதகமாக இருக்கும் ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த காலம் ரியல் எஸ்டேட் துறையில் சார்ந்தவர்களுக்கு மிகுந்த ஒரு சூப்பரான ஒரு எதிர்காலம் சொல்லணும் நினைத்த விஷயங்கள்லாம் நினைத்த மாதிரி இருக்கும் ப்ளாட் போட்டாங்கன்னா உடனே விற்றுவோம் லாபம் எல்லாமே கொஞ்சம் கம்மியாக வந்தாலும் ஆனால் எல்லா ப்ளாட்டும் விற்கணும் அடுத்த ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் மேலே ப்ராஜெக்ட் போவோம் ஸோ ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க அருமையான ஒரு காலகட்டம் அதே மாதிரி நிறைய சட்டத்துறை இந்த போலீஸில் இருக்கிறவங்க இல்லை சட்டத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே சிறப்பான ஒரு காலம்னா இந்த காலம்னு சொல்ல முடியும் அவ்வளோ நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா இவங்கெல்லாம் நிறைய பொருளாதாரத்தில் வந்து அடைந்து அடுத்த அடுத்த நகருக்குள்ள வாழ்க்கையில் இவங்களை எதிர்பார்த்த அந்த அடுத்த நகருக்குள்ளே பயணிக்கக்கூடிய தன்மையில் தான் இந்த கடகராசிக்காரங்க இருக்காங்க இவ்வளோன்னா ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த விஷயங்கள் அந்த பெண்டிங் எல்லாமே இப்போ கிளியர் ஆகக்கூடிய காலம் ஏதோ ஒரு விதத்தில் கிளியர் ஆகிடும் அதே போல் லாபம் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் ஆனால் கொஞ்சம் விரக்தி இருக்கும் கொஞ்சம் காசு வெளியே போகும் ஒரு பத்து ரூபா எதிர்பார்த்ததுல கண்டிப்பாக எட்டு ரூபா வந்துடும் ஒரு ரெண்டு ரூபா தடைப்படும் அதனால் இப்போ அந்த மனப்பக்குவத்து வளர்த்தா எட்டு ரூபா வந்ததே லாபம் தானே அப்படின்ற மாதிரி லாபம் கொஞ்சம் சுருக்கும் அவ்வளோதான் ஸோ ஆனால் லாபம் உறுதியாக வரும் அது ரியல் எஸ்டேட் துறையிலேருந்து கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வீடு வித்து இல்லை வீடு வாங்கி இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல ஒரு மன மகிழ்ச்சிக்கான சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆசைப்பட்ட விஷயங்களை வாங்கி கொடுப்பாங்க அதே போல என்னன்னாக்க நிறைய தொழில் பார்ட்னர்ஸ் எல்லாமே வருவாங்க தொழில் பார்ட்னர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும் புதிய தொழில் பாட்னஸ் உருவாங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா அதில் ஏதாவது ஒரு சட்ட சிக்கலாம் வரும் இங்கே பாட்டு வெளிநாட்டில் இருந்து ஏதோ ஒரு தொழில் வாய்ப்புக்காக ஒன்று பண்ணுவாங்க சட்ட சிக்கல்களை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை சரியாக கவனித்து அதுக்கட்ட ஏன்னா தேவையற்ற இந்த தொழில் பார்ட்னர்ஷிப்பில் வந்து ஏதாவது சட்ட சிக்கல்கள் வரும் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க ஸோ அந்த கவனத்தை சரி பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் மேலும் நிறைய பேர் என்னக்கா இஷ்ட தெய்வ வழிபாடுன்னு சொல்லிட்டு நிறைய காவல் தெய்வ வழிபாடு போவாங்க காவல் தெய்வ வழிபாடுகள் எல்லாம் செய்வாங்க நிறைய பேர் இந்த மூர் முனீஸ்வரம் மதுரை வீரன் கோயில் அந்த மாதிரிலாம் போயிட்டு வந்து ஏதோ ஒரு விரயங்களை செஞ்சிருவாங்க வரும்போது என்னென்னாக்கா ஏதோ ஒரு பசுமாட்டுக்கு ஒரு அகத்திக்கீரை கொடுங்க ஏதோ பார்க்கும்போது ஒரு பசுமாட்டுக்கு ஏதோ ஒரு வாழைப்பழத்தையே வாங்கி கொடுங்க இப்படி கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்தோம் நீங்க அனுபவிக்க வேண்டிய நன்மைகள் எல்லாமே நீங்க இலவாக அனுபவிக்க முடியும் ஏன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து விரயத்தில் இருக்கார் ஸோ அப்போ ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல ஏதோ ஒரு விரயங்களை நீங்க செய்யணும் அதனாலதான் வந்து ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடுக்குது இல்லை நிறைய பேர் எலுமிச்சம் பழம் வாங்கி கொடுங்க மாலை வாங்கி போடுங்க இது எல்லாமே உங்களுடைய ஆன்மீகத்தை சரியாக்கும் போது நீங்கள் செய்ய வேண்டிய விரயங்கள் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறிடும் சுப மாறும் தேவையற்றங்கள் விரயங்கள் போய் சுப விரயமாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம் தான் ஸோ செஞ்சு பாருங்க உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அதே போல என்னக்கா அந்த கணவன் மனைவி உறவு ஏற்கனவே ஒரு தான் ஓடிட்டு இருக்கு அந்த தேவையற்ற நிம்மதியும் கடுத்து விட்டு பண்ணு அப்படி பண்ணு ஏதோ ஒரு ஐடியாவை கொடுத்து நல்லா இருக்கிற விஷயத்தையும் பிரச்சனையாக்கிட்டு போயிடுவார் பிரச்சனையா இருந்தா பெரும் பிரச்சனையாக்கிட்டு போயிடுவார் அதாவது இந்த காலகட்டத்தில் கணவன் குறிப்பா கணவன் மனைவி உறவு பிரச்சனையில் இருக்கபோது தந்தையை வந்து உள்ள உற்றாதிக்கும் தந்தையோட அட்வைஸு கணவன் மனைவி பிரச்சனைக்கு குறிப்பாக கணவன் மனைவி பிரச்சனைக்கு தந்தையோடைய அட்வைஸை மட்டும் கேட்டுறது இல்லை தந்தையோட தலையீடுகளை உள்ள விட்டுறது விட்டீங்கன்னு வச்சுக்கிங்க பிரச்சனை கன்ஃபார்ம் சுமூகமாக முடியும்லாம் சொல்ல முடியும் பிரச்சனை கன்ஃபார்ம் ஆகும் அதுக்கப்புறமா ஃபீல் பண்ணுறது வந்து பெஸ்ட் அதனால் முன்னாடியே சொல்கிறேன் இந்த கா இந்த மாதமானு கேட்காது இந்த காலகட்டமே அப்படி நவம்பர் வரையும் அப்படிதான் கணவன் மனைவி பிரச்சனையும் அப்பா கிட்ட போவே போகக்கூடாது போனீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவரே கூட்டு போயிடுவார் போயிட்டு அங்கே போயிட்டு சாதாரணமாக பேசி முடிய வேண்டிய விஷயம் அடித்தடியில் போய் முடிஞ்சு வேற நிலைக்கு போயிடுது ஸோ அதனால கணவன் மனைவி உறவு இந்த நண்பர்களுக்கு உள்ள பிரச்சனை இந்த விஷயத்தை தந்தையோட தலையீடுகளை தவிர்த்து கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் மேலும் என்னென்னாக்கா மனைவி சார்ந்த விஷயத்தில் மனைவியோட நீங்கள் ஒரு கணவனாக இருந்தால் மனைவியோட அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணுங்கள் மனைவி அக்கௌண்ட்டுக்கு டிரான்சாக்ஷன் வரா மாதிரி ஏதாவது ஒரு வேலைகளை செய்யுங்க உங்களுக்கு வரக்கூடிய பண வரவே மனைவியோட அக்கௌண்ட்டில் கொடுத்து வர சொல்லுங்கள் கண்டிப்பாக அந்த பணம் வரும் வந்துடும் உங்கள் அக்கௌண்ட்டில் கொடுத்தீங்கன்னா போட மாட்டான் ஏதோ ஒரு விஷயம்னு சொல்லிடுவான் இல்லை இது இருக்கு அது இருக்கு ஜிபேல எல்லாமே சொல்லி அதே உங்க மனைவியோட அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துங்க உடனடியாக பணம் வந்துடும் செஞ்சு பாருங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் உங்களுக்கு பரிகாரமா இந்த மாதம் என்ன சொல்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கல விநாயகருக்கு தாமரை மலர்ல தாமரை பூவை போட்டு நல்ல ஒரு அர்ச்சனை பண்ணி ஒரு சக்கரை பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்க பணம் வரவும் சூப்பராக இருக்கும் செஞ்சு பாருங்கள் வாழ்க்கை வாழ்க்கையே இனிக்கும் நன்றி வணக்கம்